எப்படி ராமர் கோவிலை பண்டு கட்டி முடித்தார்களோ கடந்த 50 வருட கால சட்ட சிக்கலில், அது போன்று பூரி ஜெகநாத்தை வைத்துக் கொண்டு ஒரிசாவில் போட்டியிட்டார்களோ அது மாதிரி முருகன் செய்வார் என்று RS பாரதியினுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் ஆ ராஜா ஸ்டேட்மெண்ட்டையும் பாஜகவினர் படித்தார்கள். அவர்களிடம் நான் கேட்ட பொழுது ஆ ராஜாவினுடைய பயம், RS பாரதியினுடைய திகில் எல்லாம் வெளிப்படுகிறது. சில இடங்களில் பாருங்க, சிக்கந்தர் மலை, திருச்செந்தூர் மலை என்றெல்லாம் ஒரு பிரச்சனை உருவாக்கிப்பட்டு அந்த நவாப் கனி என்று சொல்லக்கூடிய திமுக MP செய்தாரே, அதற்கு வினையாகத்தான், மறு வினையாகத்தான் இந்த முருகன் மாநாடு என்று கூட மத்திய பாஜக சொல்லுகின்றனர். இதன் மூலமாக இந்துக்கள் வாக்கு சிதறாமல் இருப்பதற்கு பாஜக வழிமுறை செய்யும். அமித்ஷா தமிழகம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்து மாநாட்டின், முருகன் மாநாட்டின் எழுச்சியும் திமுகவில் இருக்கக்கூடிய வீழ்ச்சியும் ஒன்று வைத்து பார்த்தால் இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்கி தருகிறது. சிவா, கூடிய விரைவில் சுப்ரீம் கோர்ட் டாஸ்மானுடைய தடையை நீக்கிவிட்ட பிறகு கண்டிப்பாக உதயநிதியுடைய நண்பர்கள் ஏற்கனவே ரெய்டு செய்த அந்த ரிதீஷ், பாஸ்கர், செல்வம் போன்றவர்கள் எல்லாம், அந்த விக்ரம் ஜூஜு போன்றவர்கள் எல்லாம் கைதானாலும் அதற்கு எதிர்வினையாக உதயநிதி என்ன சொல்ல போகிறார் என்ற ஒரு பயம் திமுகவில் இருக்கிறது. அதனால்தான் அவர் நேற்று கூட நான் ஒரு வீடியோ கண்டேன், அமித்ஷா பேர் என்றவுடன் நான் கைகூப்பி அந்த நிருபர் கூட்டத்திலிருந்து விலகிவிட்டார். ஆக மொத்தம் மோடிக்கு பயப்பட மாட்டேன், ஈடிக்கு பயப்பட மாட்டேன் என்று சொன்ன உதயநிதி அமித்ஷாவிற்கு பயப்பட ஆரம்பித்து விட்டார்களே என்று நயினார் நாகேந்திரன் கூறியது வரவேற்கத்தக்கதாகத்தான் மத்திய பாஜக கருதுகிறது. முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் கண்டிப்பாக மத்திய காங்கிரஸ் சொல்வதை அவர் கேட்காமல் தான் இருக்க போகிறார். சிவகுமார் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பல காங்கிரஸ்காரர்கள் தம்பட்டம் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் கர்நாடகாவில்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
இந்த முருக பக்தர்கள் மாநாடு இப்படி பிரமாண்டமாக நடத்தக்கூடிய நிகழ்வு, யோகி ஆதித்யநாத் போன்ற தலைவர்கள், பவன் கல்யாண் போன்ற துணை முதல்வர் போன்றவர்கள்லாம் கலந்துக்கக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இளைஞர்கள் மத்தியில உருவாக்கும். இப்படியான நிகழ்வை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையுமா சார்?
அல்லது அமைக்கும், அதுக்காக தான் வழிவகுக்கிறார்கள். எப்படி ராமர் கோவிலை பண்டு கட்டி முடித்தார்களோ கடந்த 50 வருட கால சட்ட சிக்கலில், அது போன்று பூரி ஜெகநாத்தை வைத்துக் கொண்டு ஒரிசாவில் போட்டியிட்டார்களோ அது மாதிரி முருகன் செய்வார் என்று RS பாரதியினுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் ஆ ராஜா ஸ்டேட்மெண்ட்டையும் பாஜகவினர் படித்தார்கள். அவர்களிடம் நான் கேட்ட பொழுது ஆ ராஜாவினுடைய பயம், RS பாரதியினுடைய திகில் எல்லாம் வெளிப்படுகிறது. முருகன் மகாநாட்டை மீண்டும் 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 செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, ஒன்னே ஒண்ணு சிவா, கூர்ந்து கவனித்தீர்களே ஆனால் இதுவரை தமிழகத்திற்கு 2014 முதல் 2025 வரை குறைந்தது 44 முறை பிரதமரும் அதே மாதிரி 35 முறை அமித்ஷாவெல்லாம் வந்திருக்கிறார்கள். பாஜக தலைவர் யார் வந்தாலும் ஒரு நியதியை வைத்திருக்கிறார்கள். அது என்ன என்று கேட்டால், பொதுக்கூட்டம் பேசுவதற்கு முன்னதாகவோ பின்னதாகவோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாபெரும் கோவில்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்று அந்த இந்துத்துவாவை அவர்கள் ஏற்கனவே சொண்டு கொண்டு விட்டாங்க. இப்பொழுது சில இடங்களில் பாருங்க, சிக்கந்தர் மலை, திருச்செந்தூர் மலை என்றெல்லாம் ஒரு பிரச்சனை உருவாக்கிப்பட்டு அந்த நவாப் கனி என்று சொல்லக்கூடிய திமுக எம்பி செய்தாரே, அதற்கு வினையாகத்தான், மறு வினையாகத்தான் இந்த முருகன் மாநாடு என்று கூட மத்திய பாஜக சொல்லுகின்றனர். இதன் மூலமாக இந்துக்கள் வாக்கு சிதறாமல் இருப்பதற்கு பாஜக வழிமுறை செய்யும். போதாத குறைக்குங்க, அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லிவிட்டார்கள், வட இந்தியாவில் அயோத்தியில் கட்டப்படும் ராமர் கோவிலுக்கு அதிமுக சப்போர்ட் செய்யும் என்று. ஆக மொத்தம் அவர்களே பார்த்து இந்துத்துவ அடாப்ட் பண்ணிட்டாங்க. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். இந்த பின்னணியில் பார்த்தால் இந்த முருகன் மாநாடு திமுகவிற்கு ஒரு அதிர்ச்சியை தரும். அதனால்தான் அதற்கு மாநாட்டிற்கு அனுமதி தரக்கூடாது என்று கோர்ட்டுக்கு போறாங்க, ஹைகோர்ட்டுக்கெல்லாம் போறாங்க.
சார், இப்போ அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரை மாநாட்டுல அடுத்த மாதம் மீண்டும் நான் தமிழகம் வருவேன் அப்படின்னு தெரிவிச்சாங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷாவுடைய அடுத்த வருகை தமிழகத்துல நிகழும் போது திமுக கூட்டணி சல்லடை போல பல அணிகள்ல பிரிந்து போவதும், அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வலுவான அலைன்ஸாக மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக எழும்பிவிடும் அப்படின்னு பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம், பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஜூலை 17, 18 தேதிகளில் விழுப்புரம், தென்னார்காடு மாவட்டம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை போன்ற இடங்களுக்கு அமித்ஷா வர இருக்கிறார். ஒவ்வொரு விஜயத்திலும் தமிழகத்திற்கு 4 பாகங்களாக பிரிந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்று இம்முறை தெற்கு தமிழகத்திற்கு சென்று பாமகவினுடைய உறுதியான இருக்கக்கூடிய இடத்தில் தான் அமித்ஷா பேச இருக்கிறார். ஆக மொத்தம் அமித்ஷா தமிழகம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்து மாநாட்டின், முருகன் மாநாட்டின் எழுச்சியும் திமுகவில் இருக்கக்கூடிய வீழ்ச்சியும் ஒன்று வைத்து பார்த்தால் இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்கி தருகிறது சிவா.
சார், இப்போ தமிழகத்துல திமுகவை பொறுத்த வரைக்கும் மதுரை மாநாட்டு நிர்வாகிகள் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கும் வந்து udhayanidhi stalin பெரிய அளவுல கலந்துக்கல, பின்னணியில தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் ரோட் ஷோ மிக பிரமாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. udhayanidhi stalin அவர்கள் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லாத ஒரு சூழ்நிலையில ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்படுது.
இதனுடைய பின்னணி என்னவாக சார் இருக்கும்?
திமுகவுடைய மதுரை மாநாட்டிலே அவர் முதல் சீட்டில் உட்கார வச்சாங்களே தவிர மேடையில் உட்கார விட்டு கட் அவுட்கள்லாம் இல்லை. அது டாஸ்மாக் கதையினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் பார்க்கிறார்கள். கூடிய விரைவில் சுப்ரீம் கோர்ட் டாஸ்மானுடைய தடையை நீக்கிவிட்ட பிறகு கண்டிப்பாக உதயநிதியுடைய நண்பர்கள் ஏற்கனவே ரெய்டு செய்த அந்த ரிதீஷ், பாஸ்கர், செல்வம் போன்றவர்கள் எல்லாம், அந்த விக்ரம் ஜூஜு போன்றவர்கள் எல்லாம் கைதானாலும் அதற்கு எதிர்வினையாக உதயநிதி என்ன சொல்ல போகிறார் என்ற ஒரு பயம் திமுகவில் இருக்கிறது. அதனால்தான் அவர் உதயநிதி அதிகமான பொதுக்கூடங்களில் பேசுவதில்லை. நேற்று கூட நான் ஒரு வீடியோ கண்டேன். அமித்ஷா பேர் என்றவுடன் நான் கைகூப்பி அந்த நிருபர் கூட்டத்திலிருந்து விலகிவிட்டார். ஆக மொத்தம் மோடிக்கு பயப்பட மாட்டேன், ஈடிக்கு பயப்பட மாட்டேன் என்று சொன்ன உதயநிதி அமித்ஷாவிற்கு பயப்பட ஆரம்பித்து விட்டார்களே என்று நயினார் நாகேந்திரன் கூறியது வரவேற்கத்தக்கதாகத்தான் மத்திய பாஜக கருதுகிறது.
சார், இப்போ கர்நாடகாவில் வால்மீகி மேம்பாட்டு கழகத்தில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 187 கோடி ரூபாய் போலி வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடைய செலவுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில ED வந்து ரைடை நடத்தியிருக்காங்க. காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடைய வீடுகள் எல்லாம் ரைடு நடத்தியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் பலவீனமாகிவிட்டது. முன்பு இருந்த ஒரு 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 ஒற்றுமை கிடையாது. குறிப்பாக சித்தராமையாவிற்கும் சிவகுமாருக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிவிட்ட பின்னணியில் போக போக பார்த்தீங்கன்னா இந்த ED raid வந்து அந்த வால்மீகி ஸ்கேம், முதா ஸ்கேம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இடத்தில் ED raid 3 எம்எல்ஏக்களையும் ஒரு எம்பியும் கைது செய்ய போன அவருக்கு கூட போக முடியும். இது காங்கிரசிற்கு ஒரு பலத்தை பலவீனத்தை கொடுக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் ஒன்று சேர்க்காமல் தீர்க்காமல் ராகுல் காந்தி கிளம்பி விட்டார். அவர் வியட்நாமிற்கு, துபாய்க்கு, அங்கிருந்து ஆக மொத்தம் சித்தராமையா தன்னுடைய முதலமைச்சர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் கண்டிப்பாக மத்திய காங்கிரஸ் சொல்வதை அவர் கேட்காமல் தான் இருக்க போகிறார். சிவகுமார் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பல காங்கிரஸ்காரர்கள் தம்பட்டம் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் கர்நாடகாவில்.
சார், இந்த ரைடு குறித்து மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பேசும்போது காங்கிரஸ் கட்சியை ரெண்டாக உடைப்பதற்கு பாஜக முயற்சி செய்கிறது, இந்த ரைடின் பின்னணியில பாஜக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்களே சார், இதை எப்படி சார்
உண்மைதான், அது உண்மைதானாங்க. அது காங்கிரஸ் ஊழல் பண்ணலாம் ரெண்டா பிரிக்க கூடாதாங்களே. ஒரு ஊழல் காங்கிரஸ், ஒரு நல்ல காங்கிரஸ் ஆயிடுச்சு. அது ஒக்கலிகா, லிங்காயத் போன்றவர்களை எல்லாம் ஜாதி கணக்கு எடுப்பேன் என்று சொல்லி ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்கி விட்டார்கள். கர்நாடகா கொந்தளிப்பு நிலையில் இருக்கிறது. கண்டிப்பாக இப்போது தேர்தல் வைத்தால் காங்கிரஸ் 20 சீட்டு கூட வராதுங்க. பாஜக வெற்றி அடையும், JDS Deve Gowda கட்சி வெற்றி அடையும். காங்கிரஸ் கர்நாடகாவில் பிரிந்து விட்டது, உடைந்து விட்டது.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் பாஜக அதிமுக கூட்டணி வடிவமே பெறல. இப்படியான சூழ்நிலையில தான் அமித்ஷா அவர்கள் இங்க வந்து ஒரு பில்டப் செய்துவிட்டு சென்றிருக்காங்க. திமுக கூட்டணி தான் ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு அவர் திருமாவளவனுக்கு ஒரே ஒரு வரிக்கை வேண்டுகோள், அவர் தொடர்ந்து சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சொல்லக்கூடிய பதிலை கேள்விகளை நிருபர் கூட்டத்தில் சொல்லியதை தமிழக மார்க்சிஸ்ட் கட்சியுடைய கருத்தை அவர் பதில் பிரதிபலிக்க வேண்டும். காரணம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லுகிறார்கள் திமுக இது வரைக்கும் ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல பாலிசி ஸ்டேட்மெண்ட்ஸ் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலான்ட்டு செல்வ பெருந்தகை கூட சொல்லுகிறார். இது நடுவே ஏன் விடுதலை கட்சி சிறுத்தை ஏன் இப்படி பேசுகிறார் என்றால், கண்டிப்பாக அழுத்தத்தை தருது. சீட்டு வாங்காட்டாலும் சரி வாங்கினாலும் சரி எவ்வளவு கொடுத்தாலும் சரி விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவுடன் தான் இருக்கும் என்று ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் அவர் பணத்திற்கு பேரம் பேசுகிறாரோ என்று சில கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் கிசுகிசு சொல்ல ஆரம்பித்தது உண்மையாகத்தான் இருக்கிறது.
சார், எப்பவுமே நம்முடைய வாசகர்களுக்கு இறுதியில ஒரு ஹாட் நியூஸ் அப்டேட் கொடுப்பீங்க. இந்த வீடியோ பதிவுல நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹாட் நியூஸ் அப்டேட் என்ன சார்?
ஜூலை மாதம் இரண்டாவது வாரத்தில் தமிழகத்திற்கு நரேந்திர மோடி வர இருக்கிறார். தென் மாநிலங்களுக்கு வர இருக்கிறார். ராமேஸ்வரத்திற்கு சென்ற வாட்டி வந்தார். இந்த வாட்டி ராமநாதபுரம் அல்லது திருநெல்வேலியில் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை அமித்ஷாவிற்கு வந்த பிறகு மூன்றாவது வாரத்தில் தமிழகத்தில் மாபெரும் கூட்டத்தை கூட்டரிக்கிறார். அந்த என்டிஏ கூட்டத்தில் கண்டிப்பாக நரேந்திர மோடி முன்னிலையில் பாமகவுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி, ஜி.கே. வாசன் மற்றும் என்டிஏ இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் கண்டிப்பாக இதில் சேருவார்கள். எடப்பாடி பழனிசாமியின் முன்னிலையில் மாபெரும் திருப்பம் இருக்கும் என்று தான் சொல்லுகிறார். அதுதான் சிறப்பு செய்தி சிவா.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you, thank you, நன்றி.